கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று விசுவாசிக்க அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். இக்கட்டு நாளிலே உன்னை அரணான கோட்டைக்குள்ள வச்சிருவேன், நான் உனக்கு அரணான கோட்டையா இருப்பேன். அவரே நிற்கிறாருங்க. எந்த கண்மலையான தேவன் எனக்கு கோட்டையாக நிற்கின்றார் என்கின்ற ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பேதுரு படகிலிருந்து இறங்கி இயேசுவை பார்க்கும் வரை கடல் மீது நடந்து சென்றான். ஆனா அவன் செஞ்ச தவறு என்னன்னா, சுற்றி முற்றி பார்க்கிறான். புயலை பார்த்ததுமே தனக்கு இருந்த கான்பிடன்ஸ், ஃபெய்த் எல்லாம் போயிடுச்சு. அப்படியே அமிழ்ந்து போக ஆரம்பிக்கின்றான். புயலை பார்த்து பயம் வந்து அமிழ்ந்து போகின்ற பேதுருவை போல இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இயேசுவை பார்க்கும் வரை நாம நல்லா நடந்து போவோம். அந்த ஒரு எழுப்புதல் இருக்கும். திடீர்னு நம்ம சுற்றி நடக்கின்ற காரியங்கள்ல நடக்கின்ற புயலான சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது நமக்கு இருக்கிற விசுவாசம் குன்றி போய் அப்படியே அமிழ்ந்து போக ஆரம்பிப்போம். பிரியமானவர்களே, இன்றைக்கு அப்படி புயலை பார்த்து நீங்க பயத்தோட உட்கார்ந்து கொண்டு இருப்பீர்களே, ஆனால் கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருகின்றது. நாகூம் முதலாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். God is good all the time. கர்த்தர் நல்லவராகவே இருக்கின்றார். இயேசு நல்லவராகவே நன்மை செய்கிறவரா நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ பாருங்க, நாம கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று விசுவாசிக்க அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். இக்கட்டு நாளிலே உன்னை அரணான கோட்டைக்குள்ள வச்சிருவேன், நான் உனக்கு அரணான கோட்டையா இருப்பேன். அவரே நிற்கிறாருங்க. எந்த கண்மலையான தேவன் எனக்கு கோட்டையாக நிற்கின்றார் என்கின்ற ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். யாரோ பின்னாடி போய் ஒளிஞ்சு கொள்ள வேண்டும் என்பதில்லை. கர்த்தர் எனக்கு முன்பாக நிற்கின்றார், அவர் எனக்கு அரணான கோட்டையாக இருக்கின்றார், அவர் நல்லவர். மூன்றாவது அவர் சொல்லுகிறார், தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். இன்னைக்கு இந்த உலகத்தார் நம்புறவங்களை நம் அறிந்திருக்கிறாங்களோ இல்லையோ, நீங்க நம்பி அவரிடத்திலே உங்களை ஒப்படைக்கும் பொழுது அவர் உங்களை அறிந்திருக்கிறார். இந்த அறிந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் மட்டுமாய் நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லா காரியத்தையும் அறிந்திருக்கிறார். தாவீது சொல்றாரு இல்ல, உமைக்கு மறைவா நான் எங்கே ஓடுவேன் ஆண்டவரே என்று சொல்லி. ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும், அவருக்கு மறைவா நமக்கு ஒன்றும் இல்லை. ஆண்டவர் நம்முடைய பிரச்சனைகள் புயலை அறிந்திருக்கிறார். நாம அவரைத்தான் நம்பி இருக்கிறோன்றது அறிந்திருக்கிறார். ஆகவே இன்று நீங்க சொல்ல வேண்டியது, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு என்னுடைய சூழ்நிலையை குறித்து புயலாக இருந்தாலும் நான் கலங்க போகிறதில்லை. ஏனென்றால் அவர் நல்லவர், அவர் எனக்கு அரணான கோட்டை. அவரை நம்பி இருக்கிறேன் என அவருக்கு தெரியும். அவர் என்னை காப்பாற்றி ஜெயத்தை கொடுப்பார். இந்த ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீ நல்லவராய் இருக்கிறபடினாலே நன்றி. எங்களுக்கு அரணான கோட்டையாய் இருக்கிறபடினாலே நன்றி. நாங்க உம்மை நம்பி இருக்கிறோம் என்பதை நீர் அறிந்திருக்கிறபடினாலே நாங்கள் இந்த ஜெபத்தை ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.